Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த காலவேளையிலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமா இந்த காலவேளையில் உங்களுக்காக தேவன் ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விடுவிக்கிற கர்த்தர் இந்த காலைவேளை உங்களை சந்திக்கிறார். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சிக்கி இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை உங்களுக்கு பயம் இருக்கலாம். நேற்று இரவு வரைக்கும் கெட்ட சொப்பனங்களிலே ஏதோ ஒரு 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 உள்ளத்தில் ஒரு மரண பயம் இருக்கலாம். உங்களை வியாதிக்குரிய ஏதோ ஒரு காரியங்களிலே உங்களை சோர்வடைய பண்ணுவது மாத்திரமல்ல, இனி என்ன நடக்குமோ என்று சொல்லி ஒரு விதமான கலக்கம், பயம், திகில் உண்டாயிருக்கலாம். கடன் பிரச்சனை குறித்த ஒரு பயம் இருக்கலாம். பிசாசு போராட்டத்தை குறித்த ஒரு பயம் இருக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய வேலை ஸ்தலத்தை குறித்து பயம். இன்றைக்கு எங்க திரும்பினாலும் பயத்தின் சூழ்நிலையிலே ஜனங்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுங்கள், வேற எந்த மனுஷனுக்கும் பயப்படாதிருங்கள். பிசாசுக்கு பயப்படாதிருங்கள், வியாதிக்கு பயப்படாதிருங்கள், உங்கள் பிரச்சனைக்கு பயப்படாதிருங்கள், எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். கர்த்தர் ஒருவருக்கே பயப்படுங்கள். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். காரணம் என்ன? கர்த்தரே பயப்படத்தக்க தேவனாய் இருக்கிறார். அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு திட நம்பிக்கை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் அவர்களை விடுவிக்கிறாராம். பாருங்கள், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று வாலிபர்கள் பாபிலோன் தேசத்தில் கர்த்தருக்கு பயந்து சாட்சியாய் காணப்பட்ட பொழுது அவர்களுக்கு எதிராக ஒரு அக்கினி சூளை காணப்பட்டது. தானியேல் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். அந்த அந்த பதினாறு பதினைஞ்சு பதினாறு பதினேழிலே வாசிக்கும் பொழுது அக்கினி சூளை ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினி சூளை நடுவிலே அவர்களை அந்த தூக்கி போடுகிற ஒரு பயமுறுத்தல் வந்த பொழுதும், தூக்கி போட்டாலும் தேவன் எங்களை விடுவிப்பார், விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் தேவனுக்கே பயந்திருப்போம் என்று சொன்னபடியே அவர்களை தூக்கி போட்ட பொழுது நடுவிலே தூதுவர்கள் தேவன் இறங்கி விடுவித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே காணப்பட்ட பொழுது அநேக வேதனைகள், அநேக காயங்கள் இருந்தாலும் நடுராத்திரியிலே தேவனை துதித்து பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தின பொழுது கர்த்தர் அவர்கள் மத்தியில இறங்கி விடுவித்தார். பிரியமானவர்களே, தேவ ஜனங்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டு. காரணம், கர்த்தருடைய தூதுவர்கள் நமக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் எங்கு போனாலும் தூதுவர்கள் வருவார்கள். உங்களுடைய காரியங்களை நீங்கள் பலனாய் செய்வதற்கு உதவி செய்வார்கள். எதை குறித்து பயப்படாதீர்கள். ஆபத்தான சூழ்நிலைகள், பலவீனமான சூழ்நிலைகள், பொல்லாப்பான சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் தூதுவர்கள் உங்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் தேவன் ஒரு தூதுவனை வைத்து பாதுகாக்கிறார். மனம் கலங்காதிருங்கள். எல்லா நிலையிலும் நீங்கள் திடமனதாய் தைரியமாயிருங்கள். உங்களுக்காக தேவன் விடுதலை கட்டளையிடுகிறார். இன்றைக்கும் என்ன சூழலில் நீங்கள் போராடினீர்களோ, இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்களை குறித்து தேவ திட்டம் நிறைவேறும் வரைக்கும் உங்களுக்கு எதுவும் நேரிடாது. உங்களை குறித்த தேவ சித்தம் நிறைவேறுகிற வரைக்கும், தேவன் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றும் வரைக்கும் உங்களை எதுவும் அணுகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பெரிய சேனை எழும்பினாலும் கர்த்தர் உங்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிற தூதுவர்களை கட்டளையிடுகிறார். ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் இருந்த நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை விடுவிக்கிற தேவனாய் வெளிப்பட்டதற்காய் நன்றி. இப்பொழுது நாங்கள் உமக்கு பயந்து வாழ, உமக்கு சாட்சியாய் வாழ உதவி செய்வீராக. இந்த காலை வேளையிலே பயந்திருக்கிற ஒவ்வொருவரையும், சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் கர்த்தாவே, வியாதியை குறித்து, கடனை குறித்து, பிரச்சனை குறித்து, பிசாசின் காரியங்களை குறித்து, கெட்ட சொப்பனத்தை குறித்து, ஆண்டவரே யார் யாரை குறித்து, எந்தெந்த காரியங்களை குறித்து ஒரு விதமான மன பயத்திலே, கலக்கத்திலே, குழப்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தமது தூதுவனை இப்பொழுது அனுப்புவீராக. அவர்கள் வீடுகளுக்குள் அனுப்புவீராக. ஆண்டவரே, ஹாஸ்பிட்டலில் வேதனையோடு மரண பயத்தோடு இருக்கிறவர்களை சூழ தேவ தூதுவன் அனுப்பப்பட்டு பாளையம் இறங்கி அவர்கள் இந்த மரண பயத்திலிருந்து விடுவிப்பீராக. எந்தெந்த கட்டுகளிலும் வேதனையிலும் இருக்கிறவர்களை விடுவிப்பீராக. போராட்டங்களிலிருந்து விடுவிப்பீராக. மனபாரங்களிலிருந்து விடுவிப்பீராக. கண்ணீரின் பாதையிலிருந்து விடுவிப்பீராக. செய்வதறியாது திகைத்து நிற்கிற யாருமே எனக்கு இல்லையே என்று ஆண்டவர் எந்த விதமான சப்போர்ட் இல்லாமல் தனியாய் போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு தூதுவனை அனுப்பி விடுவிப்பீராக, பாதுகாப்பீராக, தைரியப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து உமக்கு மாத்திர பயந்து வாழ உதவி செய்யும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருக்கு மாத்திரம் பயப்படுவோம், கர்த்தர் விடுவிப்பார்.